உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Selvaraghavan டைரக்ஷனில் நம்ம suriya நடிப்பில் ngk படத்துடைய teaser வந்து ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆகி தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே கலக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம suriya வந்து அடுத்ததாக KV Anand டைரக்ஷனில் Kaappaan படத்துடைய ஷூட்டிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த படத்துக்கான ஃபைனல் ஷெடியூல் ஷூட்டிங் வந்து தற்போது சென்னையில் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம suriya ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தற்போது இந்த Kaappaan படத்துல இருந்து ஒரு மேசிவான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கான எடிட்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை பற்றி இந்த படத்துடைய எடிட்டரான ஆண்டனி தன்னுடைய ட்விட்டர் பேஜில் Kaappaan energetic thriller twist and turns Suriya and K V Anand at their best அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஆல்ரெடி ngk டீசருக்கான ஹைப்பே குறையாத இந்த சமயத்தில் இந்த Kaappaan படத்துக்கான அப்டேட் வந்து ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக பேக் டு பேக் அப்டேட்டாக கிடச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த Kaappaan படத்துக்கான teaser வந்து மார்ச் செகண்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த படத்தில் நம்ம suriya வந்து ஒரு கமாண்டோவாக நடிக்கிறாரு, மோகன்லால் வந்து பிரைம் மினிஸ்டராக நடிக்கிறாரு, அவரோட சன்னா ஆர்யா நடிக்கிறாரு, அதுக்கப்புறமா நம்ம சூர்யாவுடைய பிரதரா சமுத்திரக்கனி நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆல்ரெடி நம்ம suriya KV Anand காம்பினேஷனில் அயன் மாற்றான் அப்படின்னு சொல்லி ரெண்டு செம ஹிட்டான படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் தேர்ட் காம்பினேஷனாக இந்த படம் வரப்போகுது அப்படின்ற போது இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அயன் படத்தில் ஸ்டன்ஸ் எல்லாமே ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்கும். அதே மாதிரி இந்த Kaappaan படத்துலேயும் ஸ்டன்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செம ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்காங்களாம். இதுக்கான அப்டேட்டும் தற்போது கிடச்சிருக்கு. ngk படத்துடைய டீசரை தொடர்ந்து தற்போது இந்த Kaappaan படத்துக்கான டீசரும் சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆக போகுது. ஸோ suriya ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பேக் டு பேக் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டே காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த Kaappaan படத்துக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.